Especially over the last few weeks, I have got many calls.
குறிப்பாக கடந்த சில வாரங்களாக எனக்கு பல அழைப்புகள் வந்துள்ளன.
Many of my friends and people I know have connected me and asked me, Arnab, what you said about the deep state of America trying to create trouble in India in the way that it created trouble and brought down a democratically elected government in Bangladesh, could that happen in India?
Arnab, இந்தியாவில் சிக்கலை உருவாக்க முயற்சிக்கும் அமெரிக்காவின் ஆழமான நிலை பற்றி நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அது சிக்கலை உருவாக்கி பங்களாதேஷில் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை வீழ்த்திய விதத்தில் இந்தியாவில் அது நடக்க முடியுமா? சரி, நான் இன்னும் இந்த விஷயத்தை விசாரித்து வருகிறேன்.
Well, I am still investigating the matter. I do not have reportable evidence right now, but we all can draw our connections.
என்னிடம் இப்போது அறிக்கையிடக்கூடிய சான்றுகள் இல்லை.
But regardless of that,
ஆனால் நாம் அனைவரும் நமது தொடர்புகளை வரையலாம். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இந்தியர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று ஒரு வீடியோவை வெளியிட வேண்டிய நேரம் இது என்று நான் நம்புகிறேன்.
I believe that it is time for me to put out a video asking Indians to be vigilant. Hashtag India be very vigilant over what is likely to happen over the next few months.
அடுத்த சில மாதங்களில் என்ன நடக்கக்கூடும் என்பது குறித்து Hashtag India மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
Remember, our nation is in a combat situation.
நமது தேசம் ஒரு போர் சூழ்நிலையில்
My highest level contacts tell me that the danger is ever present.
உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனது உயர்மட்ட தொடர்புகள் ஆபத்து எப்போதும் உள்ளது என்று என்னிடம் கூறுகின்றன.
The danger of terrorism, the danger of external aggression, the danger of the enemy targeting us again is ever present.
பயங்கரவாதத்தின் ஆபத்து, வெளிப்புற ஆக்கிரமிப்பின் ஆபத்து, எதிரி மீண்டும் நம்மை குறிவைக்கும் ஆபத்து எப்போதும் உள்ளது. நாம் ஒரு போர் சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் உண்மையிலேயே ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
We are in a combat situation.
ஒரு நெருக்கடி அல்லது சவாலை நாம் எதிர்கொள்ளும் போது அது ஒரு குடும்பத்திற்கு, ஒரு நிறுவனத்திற்கு, ஒரு குழுவிற்கு, ஒரு வீட்டுவசதி சமூகத்திற்கு அல்லது ஒரு நாட்டிற்கு அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் மற்றும் சவால்களை ஒற்றுமையாக சமாளிக்க வேண்டும் என்பது யாருக்கு தெரியாது?
At this point of time, we need to remain really united. Who does not know that when we face a crisis or a challenge, whether it be one to a family, a company, a team, a housing society or a country,
பெரிய சவால் அல்லது நோக்கத்தை வெல்ல நமது வேறுபாடுகளை, நமது தனிப்பட்ட போட்டிகளை நாம் விட்டுவிட வேண்டும்.
everyone has to come together and fight and overcome challenges unitedly. We have to let go of our differences, our personal rivalries, to conquer the larger challenge or intent.
இன்று நமது தேசம் மீண்டும் போராடுகிறது.
And today,
நமது அரசாங்கம் மீண்டும் போராடுகிறது. ட்ரம்பின் பொருளாதார கொடுமைக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்ய எண்ணெய் மீது கூடுதலாக 5% தள்ளுபடி செய்வதன் மூலம் நாங்கள் ட்ரம்பை வீழ்த்துகிறோம்.
our nation is fighting back, our government is fighting back. We are staring down Trump by wrestling an extra 5% rebate on Russian oil in response to Trump's economic bullying.
நாங்கள் ட்ரம்பிடம் சொல்கிறோம், நடந்து
We're telling Trump, take a walk. We're fighting Trump's bullying.
செல்லுங்கள். ட்ரம்பின் கொடுமைக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம். தனியார் நிறுவனங்களில் சாதி மற்றும் பிற பிரிவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடு குறித்து ஏங்க வேண்டிய நேரம் இதுதானாக?
Is this the time to be hankering about reservations based on caste and other divisions in private institutions?
Congress ஏன் இதைச் செய்கிறது? Asif Munir 2 மாதங்களில் 2 முறை வெள்ளை மாளிகை கூட்டங்களில் கலந்து கொண்டதால் இன்று நமது நாடு அமெரிக்க ஆதரவுடைய பாகிஸ்தானுடன் வெளிப்படையான அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ள நிலையில் எத்தனை ரஃபேல் விமானங்கள் கீழே விழுந்தன என்பது குறித்து இந்திய விமானப்படையை கேள்வி கேட்க வேண்டிய நேரம் இதுதானாக?
Why is the Congress doing this? Today, when our nation faces an open threat with an American-sponsored Pakistan, with Asim Munir having attended White House meetings twice in 2 months, is it the time to question the Indian Air Force about how many Rafales came down?
இன்று நமது பிரதமர் செய்து வரும் BRICS நாடுகளுடன் மாற்று ராஜதந்திர வழிகள் மூலம் ஆழமான மூலோபாய ஈடு செய்வதன் மூலம் ட்ரம்பின் blackmail முயற்சியை எதிர்கொள்வதை நமது நாடு
Today, when our country is ensuring that Trump's attempted blackmailing is met by deep strategic offsetting through alternative diplomatic channels with BRICS countries, which our Prime Minister is doing.
உறுதி செய்யும் போது அங்கு லூலாவுடன் அவரது படங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். இது நேரமாக ராகுல் Gandhi அதை மீண்டும் தொடங்குவாரா?
You see his pictures there with Lula. Is this the time
நமது ஜனநாயகம் மற்றும் நமது நிறுவனங்களின் வேர் மீது தாக்குதல் நடத்துவதா?
for Rahul Gandhi to start it again, to be attacking at the root of our democracy and our institutions?
இன்று கொள்கை வகுப்பாளர்கள் மட்டுமல்லாமல் சந்தைகள், உலகளாவிய மதிப்பீட்டு முகமைகளும் இந்தியாவின் வளர்ச்சி கதையை நசுக்குவதற்கான ஒவ்வொரு முயற்சியையும் மீறியுள்ள நிலையில், சில அரசியல்வாதிகள் பொருளாதாரம் இறந்துவிட்டது என்று கூச்சலிட வேண்டிய நேரம் இதுதானா?
Today, when not just the policymakers, but also the markets, global rating agencies have defied every attempt to crush the India growth story, is it time for some politicians to be sauntering around saying the economy is dead?
Trump is saying Indian economy
இந்திய பொருளாதாரம் ஒரு இறந்த பொருளாதாரம் என்று Trump கூறுகிறார்.
Yes, he's right. I mean, everybody knows this, except the Prime Minister and
ஆம், அவர் சொல்வது சரிதான். அதாவது பிரதமர் மற்றும் நிதியமைச்சரை தவிர மற்ற அனைவருக்கும் இது தெரியும்.
the Finance Minister. Everybody knows that the Indian economy is a dead economy.
இந்திய பொருளாதாரம் சீரழிந்த நிலையில் உள்ளது என்பது அனைவரும் அறிந்ததே.
I'm glad that President Trump has stated a fact.
அதிபர் Trump ஒரு உண்மையை கூறியதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன்.
What more do you, why are you asking this question?
இந்த கேள்வியை ஏன் கேட்கிறீர்கள்? இறந்த பொருளாதாரம் என்றால் என்ன? அது உங்களுக்கு தெரியாதா?
It is a dead economy. Are you people not aware of this?
இந்திய பொருளாதாரம் மந்தமான நிலையில் உள்ளது என்பது உங்களுக்கு தெரியாதா?
आपको ये मालूम नहीं है कि Indian economy dead economy है? कोई कंफ्यूजन है आप में?
பொருளாதாரம் ஏன் இறந்துவிட்டது? அதானிஜிக்கு உதவி செய்ததற்காக பொருளாதாரத்தை பாஜக கொன்றுவிட்டது.
पूरी दुनिया जानती है कि Indian economy is dead economy और बीजेपी ने इकोनॉमी को खत्म कर दिया है।
எனவே ட்ரம்பின் கருத்தால் நீங்கள் அனைவரும் ஏன் ஆச்சரியப்படுகிறீர்கள்?
क्यों खत्म किया है? अदानी जी की मदद करने के लिए खत्म किया। तो आप लोग हैरान क्यों लग रहे हो?
நமது இந்திய பொருளாதாரம் இறந்துவிட்டது என்று Donald ட்ரம்புடன் ராகுல் Gandhi நிற்பதை பாருங்கள்.
Look at Rahul standing with Donald Trump, saying our Indian economy is dead. Today, when everybody else, including China, stands with us, is it a time for Rahul Gandhi to start casting doubts on the success of Operation Sindoor?
இன்று சீனா உட்பட அனைவரும் எங்களுடன் நிற்கும்போது Sindoor நடவடிக்கையின் வெற்றி குறித்து ராகுல் காந்தி சந்தேகம் கொள்ளத் தொடங்கும் நேரம் இதுதானா? நான் உண்மையில் பெண்கள் மற்றும் ஜென்டில்மேன் சில நேரங்களில் யோசிக்கத் தொடங்குகிறேன்.
I really, ladies and gentlemen, sometimes begin to wonder,
இந்த மக்களின் நோக்கம் என்ன, அவர்களின் நோக்கம் என்ன? எனவே பெண்கள் மற்றும் பெரியவர்களை வேறுபாடு தெளிவாக தெரிகிறது.
what is the intent of these? What is their intent?
இந்த கேள்வியை நான் இன்றிரவு உங்கள் அனைவரிடமும் கேட்க விரும்புகிறேன்.
So, ladies and gentlemen, the contrast is visible.
நமது நாட்டில் பிளவுபடுத்தும் அரசியல்வாதிகள் மீது பிரிவினைக்கு தடை இருக்க வேண்டுமா இல்லையா?
And I wish to ask this question to all of you tonight.
சாதி அடிப்படையில், பொருளாதார அடிப்படையில், மத அடிப்படையில் அல்லது பிராந்திய அடிப்படையில் எந்த ஒரு வடிவத்திலும் பிளவுபடுத்தும் முயற்சிகளுக்கு எதிராக இந்தியர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டாமா?
Should there or should there not be a moratorium on division, on divisive politicians in our country?
Donald Trump எதை பார்க்க விரும்புகிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
Should Indians not be vigilant against attempts to engineer divisions in any form, whether on caste lines, economic lines, religious lines, or regional lines?
Donald Trump நம் நாட்டில் Shaheen பாக் நிலைமையை காண விரும்புவார். ரெட்ஃபோர்டில் சிலர் மூவர்ண கொடியை தொட துணிந்த போது ஏற்பட்ட சூழ்நிலையை பார்க்க Donald Trump விரும்புவார். தனது சொந்த நாட்டை நடத்த முடியாத அமெரிக்க தலைநகரில் போராட்டங்களை தணிக்க இராணுவத்தை வெளியே கொண்டு வந்த Donald Trump நம் நாட்டில் குழப்பத்தை காண விரும்புவார்.
Remember what Donald Trump would love to see. Donald Trump would like to see a Shaheen Bagh situation in our country.
டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டில் அராஜகத்தை காண விரும்புவார்.
Donald Trump would love to see the kind of situation that happened when some people dared to touch the tricolor at Red Fort.
நமது நாட்டின் தேர்தல் முறை மீது இந்தியர்கள் நம்பிக்கை இழப்பதை Donald Trump பார்க்க விரும்புவார். அதைத்தான் Donald Trump பார்க்க விரும்புவார். நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
Donald Trump, who cannot run his own country, who has brought out the army to quell protests in America's capital, would love to see chaos in our country.
அமெரிக்கர்கள் அராஜகத்திற்கு அழுத்தம் கொடுக்கப் போகிறார்களா என்பது பற்றி எனக்கு இன்னும் உறுதியான தகவல் இல்லை. ஆனால் எனது அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஏனென்றால் எனக்கு சிஏ தெரியும், ஆழமான நிலை எனக்கு தெரியும், அவர்கள் செயல்படும் விதம் எனக்கு தெரியும், அவர்களின் எண்ணங்களை நான் புரிந்து கொள்கிறேன்.
Donald Trump would want to see anarchy in our country. Donald Trump would want to see Indians lose faith in the electoral system of our country.
இன்று நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கர்கள் எங்களுக்கு எதிராக வலுவாக இருப்பதை வரலாறு நிரூபித்துள்ளது.
That is what Donald Trump would want to see.
நினைவில் கொள்ளுங்கள், நான் அமெரிக்கர்கள் என்று கூறும்போது நான் Trump நிர்வாகத்தை குறிக்கிறேன்.
And I want to clarify, I have no concrete information yet
இன்று ட்ரம்ப் நிர்வாகம் நரேந்திர Modi அரசாங்கத்திற்கு முற்றிலும் எதிரானது.
about whether Americans are going to push for anarchy, but I can tell you from my experience,
ஏனெனில் Narendra Modi
அதற்கு அடிபணியவில்லை.
because I know the CIA, I know the deep state, I know the way they work.
ஏனென்றால் நமது விவசாயிகளை சமரசம் செய்ய அமெரிக்காவிலிருந்து மரபணு மாற்றப்பட்ட பயிர்களை நரேந்திர Modi அனுமதிக்கவில்லை.
I understand their thinking. We must be conscious today, because history has proven that with the Americans strongly against us, and remember, when I say Americans, I mean the Trump administration.
ஏனெனில் Narendra Modi இந்தியாவின் விவசாயத்தை கட்டுப்படுத்த விரும்பும் மக்களுக்கு எதிராக நிற்கிறார். ஏனென்றால் Narendra Modi ரஷ்யர்களுடன் எண்ணெய் வர்த்தகத்தை நிறுத்த ஒப்புக்கொள்ளாததால் நான் எனது தேசிய நலனுக்காக நிற்கப் போகிறேன் என்று கூறுகிறார்.
The Trump administration today is completely against the Narendra Modi government, because Narendra Modi is not giving in.
எனவே அமெரிக்க ஆழமான அரசு இந்தியாவில் மீண்டும் ஒரு முறை பேரழிவையும் அராஜகத்தையும் உருவாக்க எந்த சந்தர்ப்பத்திலும் உமிழ்நீர் உமிழும்.
Because Narendra Modi is not allowing genetically modified crops from America to compromise our farmers. Because Narendra Modi is standing against the people who want to run over and control India's agriculture.
Bangladesh வழக்கு ஆய்வை மறந்துவிடாதீர்கள். August 5224 அன்று பங்களாதேஷின் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதம மந்திரி ஷேக் Hasina தீவிர சக்திகள் அவரது தேசத்தை ஆக்கிரமித்ததால் தனது சொந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
Because Narendra Modi is saying, I'm going to stand up for my national interest, because Narendra Modi is not agreeing to stop trading with the Russians on oil. And hence the American deep state would be salivating at any opportunity to create mayhem and anarchy once again in India.
Sheikh Hasina மீது America ஏற்கனவே தங்கள் வெறுப்பை வெளிப்படுத்தியிருந்தது.
Don't forget the Bangladesh case study.
சில மாதங்களுக்குப்
On the 5th of August 2024, Sheikh Hasina, a democratically elected Prime Minister of Bangladesh, was forced to flee her own country as the radical elements usurped her nation.
பிறகு ஆழ்ந்த அரசின் விருப்பமான Mohammed Yunus Sheikh ஹசீனாவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தார். இதில் ஒரு தனிப்பட்ட அம்சத்தைச் சேர்க்கிறேன்.
America had already made their dislike towards Sheikh Hasina apparent.
அது நடப்பதற்கு சில வாரங்களுக்கு முன்பு ஷேக் Hasina இந்தியாவில் இருந்தார்.
And months later, the deep state favorite, Muhammad Yunus, succeeded Sheikh Hasina.
அவருடன் அவாமி லீக்கின் மூத்த தலைவர்கள் பலர் இருந்தனர்.
Let me add a personal element to this.
ஒரு நிகழ்ச்சியில் நான் Awami லீக்கின் மிக மூத்த தலைவரின் அருகில் அமர்ந்தேன்.
A few weeks before it happened, Sheikh Hasina was in India and there were a lot of senior leaders of the Awami League with her.
our என்னிடம் ஒரு அடி தூரத்தில் மதிய உணவு மேசையில் உட்கார்ந்து, Arnab, நாங்கள் அமெரிக்கர்களால் ஓடப்போகிறோம்.
At one event, I sat next to a very, very senior leader of the Awami League, and he said to me, sitting on a lunch table 1 feet away, he said, Arnab, we are going to be run over by the Americans because we are not letting the Americans have their way in Bangladesh.
ஏனென்றால் நாங்கள் அமெரிக்கர்களை பங்களாதேஷில் தங்கள் வழியில் செல்ல அனுமதிக்கவில்லை. நாங்கள் எங்கள் இறையாண்மையை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை. Saint Martin தீவில் ஒரு அமெரிக்க தளத்தை தொடங்க அவர்களை அனுமதிக்க மாட்டோம்.
We are not going to give up on our sovereignty and let them start an American base on St. Martin's Island. And viewers, within a few days of that,
பார்வையாளர்கள், ஒரு சில நாட்களுக்குள் பங்களாதேஷில் என்ன நடந்தது என்பது உங்களுக்குத் தெரியும்.
you know what happened in Bangladesh. Let's not forget, let's not forget.
மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. பங்களாதேஷில் நடந்தது இந்தியாவிலும் நடக்கலாம் என்று எங்களிடம் கூறப்பட்டது.
We were told that what happened in Bangladesh can also happen here in India.
இதை கேளுங்கள்.
Listen to this.
तो ऐसे परिस्थिति में हम ये भी कह सकते हैं कि जैसा कि शक पैदा हुआ लोगों के मन में बांग्लादेश में कि ये फ्री एंड फेयर इलेक्शन है क्या, वैसे ही शक यहाँ भी आने लगे हैं।
இது மக்களின் மனதில் பரவுவதால், இது ஒரு சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலால் இங்கேயும் அந்த இடத்தைப் போலவே விஷயங்கள் வரத் தொடங்கியுள்ளன. அங்கு அவர்கள் தொடங்கினர்.
वहाँ तो उभर गए हैं, लेकिन यहाँ भी वो शुरू हो गए हैं।
இங்கே மணிசங்கர் வார்த்தைகளை மிகவும் கவனமாக காட்டுகிறார். தேர்தல்கள் நியாயமானதாக இல்லை என்ற சந்தேகத்தை பங்களாதேஷ் மக்களின் மனதில் உருவாக்குவது பற்றி அவர் பேசுகிறார்.
Here, Mani Shankar Aiyar's words very carefully.
இதைத்தான் Congress கட்சி இந்தியாவில் செய்து வருகிறது அல்லவா?
He talks about creating a sense of doubt in the minds of people in Bangladesh that the elections were not fair.
இந்திய தேர்தல் முறை நியாயமானது அல்ல என்ற சந்தேக உணர்வை இந்திய மக்களிடையே உருவாக்க முயற்சிக்கிறது. உறுதியான சான்றுகள் இல்லை, சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சான்றுகள் இல்லை, பிரமாண பத்திரங்கள் இல்லை.
Isn't that exactly what the Congress Party is doing here in India? Trying to create a sense of doubt among people in India that the Indian electoral system is not fair.
ஆனால் மக்களின் மனதில் சந்தேகங்களை உருவாக்குவதில் விளையாடுகின்றன.
No concrete evidence, no legally admissible evidence, no affidavits, but play on creating doubts among people's minds.
பெண்களே மற்றும் பெரியவர்களே, அதனால்தான் நான் இன்றிரவு உங்களிடம் முறையிடுகிறேன். இந்த வீடியோவை பரப்புங்கள். நம் நாட்டை பற்றி தவறான நோக்கங்களை கொண்ட மக்கள் உள்ளனர். இந்தியா விழிப்புடன் இருங்கள்.
Ladies and gentlemen, that is why I am appealing to you tonight.
ஆனால் இந்தியா Bangladesh அல்ல.
Spread this video.
அது நடக்க இந்திய மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
There are people who have wrong intentions about our country.
இந்திய மண்ணில் என்ன நடக்கிறது என்பதை ஒரு அமெரிக்கர் ஆணையிட இந்திய தலைமை ஒருபோதும் அனுமதிக்காது என்று நான் பெருமையுடன் கூறுகிறேன்.
India, be vigilant. But India is not Bangladesh, and Indian people will not let that happen. And the Indian leadership, with pride, I say, will never let an American dictate what happens on India's soil.
ஆனால் அச்சுறுத்தல்களை நாம் அறிய வேண்டாமா? என்ன நடக்கலாம் என்று நமக்கு தெரியாதா? 4 trillion dollar பொருளாதாரத்தில் இருந்து 10 trillion dollar பொருளாதாரத்திற்கு நாம் முன்னேறி செல்லும் போது இங்கு தெளிவாக தெரியவில்லையா?
But should we not know the threats? Should we not know what can happen? Are we not clear here as we move from being a 4 trillion economy to a 10 trillion economy?
இந்த காலகட்டத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் 10 டிரில்லியனை தாண்டியவுடன் தேவைப்பட்டால் சீனர்களை நேரடியாக அமெரிக்கர்களுடன் எதிர்கொள்வோம்.
This is the period when we have to be very, very careful. Once we cross 10 trillion, we will take on the Americans directly, if required, the Chinese.
இந்த வளர்ச்சி கட்டத்தில் நாம் ஒற்றுமையாக இருப்பதை தவிர வேறு வழியில்லை.
In this growth phase, we have no option but to be united.
சிலர் நாட்டை உள்ளே இருந்து உடைக்க விரும்புவார்கள்.
Some people will want to break the country from within, because today we have a prime minister who says he's ready to pay the price
ஏனென்றால் இன்று ஒரு பிரதமர் இருக்கிறார். our இந்தியாவின் பெருமையையும் இந்தியாவின் இறையாண்மையையும் பாதுகாக்க விலை கொடுக்க தயாராக இருப்பதாக கூறுகிறார். மேலும் அவர் அதை பல வார்த்தைகளில் கூறினார்.
to protect India's pride and India's sovereignty, and he said it in as many words.
Bharat अपने किसानों के, पशुपालकों के और मछुआरे भाई बहनों के हितों के साथ कभी भी समझौता नहीं करेगा।
விவசாயிகள், கால்நடை வளர்ப்பு மற்றும் மீனவர்களின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது.
தனிப்பட்ட முறையில் இதற்கு நான் ஒரு பெரிய விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என்று எனக்குத் தெரியும்.
और मैं जानता हूं व्यक्तिगत रूप से मुझे बहुत बड़ी कीमत चुकानी पड़ेगी,
ஆனால் இந்த நோக்கத்திற்காக நான் தயாராக இருக்கிறேன்.
लेकिन मैं इसके लिए तैयार हूं।
பிரதமரின் அந்த கருத்து குறைவாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது.
That comment by the Prime Minister has got underreported.
இந்தியாவின் இந்த அறிக்கையை நீங்கள் கேட்கிறீர்கள்.
You hear this statement by India and know that Donald Trump will hate to see this unapologetic nation-first approach of Narendra Modi.
Narendra மோடியின் இந்த மன்னிக்கப்படாத தேசத்திற்கு முதலிடம் என்ற அணுகுமுறையை பார்க்க Donald Trump வெறுப்பார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நேரடியான கண் பந்து முதல் கண் பந்து வரை திரும்பி பார்க்கிறது ட்ரம்ப்.
The direct eyeball-to-eyeball stare back.
அவர் எதை விரும்புவார் என்று உங்களுக்கு தெரியுமா?
Trump, you know what he will love? He will love to spin the clock back to 15 December 2019, when Shaheen Bagh protests made international headlines.
Shaheen Bagh போராட்டங்கள் சர்வதேச தலைப்புச் செய்திகளை உருவாக்கிய 15 December 2019 வரை கடிகாரத்தை சுழற்ற அவர் விரும்புவார். ட்ரம்ப் என்ன விரும்புவார் என்று உங்களுக்கு தெரியுமா?
You know what Trump will like? He will love for India to spin the clock back to 26 January 2021.
India 2021 January 26 ஆம் தேதி கடிகாரத்தை சுழற்றுவதை அவர் விரும்புவார். பெண்கள் மற்றும் பெரியவர்களே, செங்கோட்டையில் மக்கள் திரங்காவை குறிவைக்க முயன்ற நேரத்தில் என்ன நடந்தது என்பது நம் அனைவருக்கும் தெரியும்.
Ladies and gentlemen, we all know what happened at that point of time when people tried to target the Tiranga at the Red Fort.
எனவே இன்று நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது.
So it is time today for us to think.
இந்த போராட்டங்களை நீங்கள் இங்கே கேட்கும்போது மக்கள் தேர்தல் முறையை கேள்வி கேட்கிறார்கள்.
Don't look away. When you hear these protests here, people questioning the electoral system, questioning how many Rafales were brought down, wanting private reservations in schools and in the Miss India competition.
எத்தனை ரஃபேல் விமானங்கள் வீழ்த்தப்பட்டன என்று கேள்வி எழுப்புகிறார்கள். பள்ளிகளிலும் miss India போட்டியிலும் தனியார் இடஒதுக்கீட்டை விரும்புகிறார்கள். அங்கே ஒரு தெளிவான நோக்கம் உள்ளது. இந்த மக்கள் என்ன செய்ய விரும்புகிறார்கள்? மேக் இன் இந்தியா கனவை அரசாங்கம் மூடிமறைக்க வேண்டும் என்றும் Donald ட்ரம்பின் சண்டைகளுக்கு அடிபணிய வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகிறார்களா?
There is a clear intent out there. What do these people want to do? Are they saying that the government should shut down the Make in India dream and sell out and bow down to Donald Trump's tantrums?
நீங்கள் நம்பிக்கை இழக்க விரும்பும் இந்த குழு அவர்களுக்கு என்ன வேண்டும்? நமது நலனுக்காக சலுகைகள் வழங்கப்பட்ட போதிலும் India ரஷ்யாவின்
This group that wants you to lose faith, what do they want?
எண்ணெயை வாங்கக்கூடாது என்று அவர்கள் விரும்புகிறார்களா? அவர்களுக்கு என்ன வேண்டும்?
Do they want that India should not buy Russian oil, despite concessions working in our interests?
Kashmir பிரச்சனையில் மத்தியஸ்தம் செய்ய டொனால்ட் ட்ரம்பை India அனுமதிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களா?
What do they want? Do they want that India should allow Donald Trump to mediate on Kashmir?
அல்லது அமைதிக்கான Nobel பரிசுக்கு Donald ட்ரம்பை இந்திய அரசு பரிந்துரைக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களா?
Or do they want the Indian government to nominate Donald Trump for the Nobel Peace Prize?
அவர்களுக்கு என்ன வேண்டும்? அமைதிக்கான Nobel பரிசில் வெறித்தனமாக இருக்கும்.
What do Do they want? Do they want that we just surrender completely to the Oval Office, to a president who is obsessed with the Nobel Peace Prize?
ஒரு ஜனாதிபதியிடம் நாம் முழுமையாக oval அலுவலகத்திற்கு சரணடைய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களா? பஹால்காவில் படுகொலையை ஏற்பாடு செய்த நபருடன் யார் மதிய உணவு சாப்பிடுகிறார்கள்?
Who has lunch with the person who organized the massacre in Pahalgam?
அதனால்தான் நான் சொல்கிறேன், பெண்கள் மற்றும் பெரியவர்களே, தேசிய நலனுக்காக போராடுங்கள்.
And that is why I'm saying, ladies and gentlemen,
நமது நாட்டின் நலனுக்காக இது மிகவும் முக்கியமான தருணம்.
fight for national interest. This is a very important time in our country's interest.
அரசியல் சாய்வு எதுவாக இருந்தாலும் நாட்டுடன் நிற்கவும்.
Stand with the country no matter what your political leanings are.
கடந்த காலத்தில் பல விஷயங்களில் நீங்கள் என்னுடன் உடன்படாமல் இருந்திருக்கலாம்.
You may not have agreed with me in the past on a number of issues.
இன்று எனது தேசம், நமது பாரதத்தின் அனைத்து குடிமக்களும் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Today I call for my nation, all citizens of our Bharat, to be ever vigilant.
இந்தியா விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம் இது.
This is the time for India to be vigilant.
அனைவரும் கவனமாக இருங்கள்.
Let's all be careful.
நம்மைச் சுற்றி எதிரிகள் உள்ளனர்.
There are enemies all around us.
நமது ஒற்றுமை முற்றிலும் இன்றியமையாதது.
Our unity is absolutely essential.